மலையாள திரைக்கலைஞர்கள் சங்கத்திற்கு முதுகெலும்பு இல்லை என்று நடிகர் பத்மபிரியா காட்டமாக குற்றம் சாட்டியுள்ளார். கேரளாவில் ஹேமா அறிக்கை குழு வெளியான பிறகு மலையாள நடிகர்கள் மீது அடுக்கடுக்கான பாலியல் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இதனைத் தொடர்ந்து mohanlal தலைமையிலான மலையாள திரைக்கலைஞர்கள் சங்கத்தின் ஒட்டுமொத்தமாக ராஜினாமா செய்வதாக அறிவித்தனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த டொவினோ தாமஸ், வினுமோகன், அனன்யா மற்றும் சரயு ஆகியோர் தாங்கள் தொடர்ந்து சங்கத்தில் நீடிப்பதாக தெரிவித்தனர். இந்நிலையில் மலையாள திரைக்கலைஞர்கள் சங்கத்தை கலைத்ததற்கு கோழைத்தனமான செயல் என்று நடிகை பார்வதி விமர்சித்திருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக மலையாள திரைக்கலைஞர்கள் சங்கத்திற்கு முதுகெலும்பு இல்லை என்று நடிகை பத்மபிரியா காட்டமாக குற்றம் சாட்டியுள்ளார். எதன் அடிப்படையில் அவர்கள் ராஜினாமா செய்தார்கள் என்று கேள்வி எழுப்பியுள்ள பத்மபிரியா திரைத்துறையில் பவர் குரூப் இருப்பதாக சாடினார். மேலும் ஹேமா குழுவின் அறிக்கையை 4.5 ஆண்டுகளாக அரசு ஏன் வெளியிடவில்லை என்றும் பத்மபிரியா கேள்வி எழுப்பியுள்ளார். திரைப்படத்தில் வாய்ப்பு வழங்குவதாக கூறி தனக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக பெண் ஒருவர் அளித்த புகாரில் மலையாள நடிகர் பாபுராஜ் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. விஷாலின் வீரமே வாகை சூடும், விக்ரமின் ஸ்கெட்ச் உள்ளிட்ட படங்களில் நடித்த பாபுராஜ் மீது பெண் ஒருவர் கேரள டிஐஜியிடம் பாலியல் வன்கொடுமை புகார் அளித்துள்ளார். அதில் தான் பட்டப்படிப்பு முடித்ததும் மூணாரில் உள்ள பாபுராஜின் ரிசார்ட்டில் வரவேற்பாளராக பணியாற்றி வந்ததாக குறிப்பிட்டுள்ளார். தனக்கு நடிப்பில் விருப்பம் இருப்பதை அறிந்த பாபுராஜ் கடந்த 2019ஆம் ஆண்டு கூடாஷா என்ற படத்தில் சிறிய கதாபாத்திரத்தில் நடிக்க வாய்ப்பு கொடுத்ததாக அப்பெண் கூறியுள்ளார். அதன் பிறகு புதிய படம் பற்றி விவாதிக்க ஆலுவாவில் உள்ள தனது இல்லத்திற்கு வருமாறு பாபுராஜ் அழைத்ததாக புகாரில் தெரிவித்துள்ளார். அங்கு சென்றபோது பாபுராஜ் மட்டுமே இருந்ததாகவும் அன்றைய நாள் முழுவதும் தனக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாகவும் அந்த பெண் கூறியுள்ளார். அவரிடமிருந்து தப்பி வந்த நிலையில் அதன் பிறகும் பல்வேறு படங்களில் வாய்ப்பு வழங்குவதாக கூறி பாபுராஜ் தன்னை தொடர்பு கொண்டதாக புகார் மனுவில் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் புகாரின் அடிப்படையில் நடிகர் பாபுராஜ் மீது பாலியல் வன்கொடுமை வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் மலையாள இயக்குனர் ரஞ்சித் முன்ஜாமீன் கோரி கேரள உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். அதில் கடந்த 15 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்ததாக வங்காள நடிகை அபாண்டமான குற்றச்சாட்டை தன் மீது சுமத்தி இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் மாநில விருது வென்ற பலேரி மாணிக்கம் படத்தில் அவருக்கு வாய்ப்பு வழங்காததால் தன் மீது பாலியல் குற்றச்சாட்டை முன்வைத்திருப்பதாக இயக்குனர் ரஞ்சித் கூறியுள்ளார். கேரள சலச்சித்திர அகாதமியின் தலைவர் பொறுப்பிலிருந்து தன்னை நீக்குவதற்கு கூட்டு சதி நடந்ததாகவும் ரஞ்சித் குற்றம் சாட்டியுள்ளார். தனக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டிருப்பதாக கூறியுள்ள ரஞ்சித் கடந்த 37 ஆண்டுகளாக திரைத்துறையில் நன்மதிப்புடன் இருப்பதாக முன்ஜாமீன் மனுவில் சுட்டிக்காட்டியுள்ளார்.
பாடகி சுசித்ரா மீது நடிகை ரீமா கல்லிங்கல் சிறப்பு புலனாய்வு குழுவில் புகார் அளித்துள்ளதுடன் அவதூறு வழக்கும் தொடர்ந்துள்ளார். அண்மையில் ஆங்கில யூடியூப் சேனலுக்கு பேட்டியளித்த பாடகி சுசித்ரா, போதை பார்ட்டி நடத்தி பல பெண்களின் வாழ்க்கையை சீரழித்தவர் நடிகை ரீமா கல்லிங்கல் என குற்றம் சாட்டியிருந்தார். இதனை மறுத்துள்ள ரீமா கல்லிங்கல், சுசித்ரா தன் மீது அபாண்டமான குற்றச்சாட்டை முன்வைத்திருப்பதாக இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டுள்ளார். அத்துடன் அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க இருப்பதாகவும் கூறியுள்ளார்.